தூய்மையே உருவாய் கொண்டாய், தூய்மையே உருவாய் நின்றாய், தூய்மையே வடிவமா மண்ணை சாரதா சக்தி கண்டு. தூய்மையின் வடிவமாக திகழ்பவர் அன்னை sarada devi. அந்த அன்னை சாரதா தேவியின் 173வது ஜெயந்தி விழா டிசம்பர் 11, 2025 உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. அன்னை sarada devi நம் இந்திய திருநாட்டில் ஒரு முக்கிய பங்கு வகிப்பவர். ஏனென்றால் அன்னையார் இல்லை என்றால் இன்று சுவாமிஜி கிடையாது, ramakrishna madam கிடையாது. ஒரு சின்ன குக்கிராமத்தில், ஜெயராம்பாடி எனும் சின்ன குக்கிராமத்தில் மேற்கு வங்கத்தில் பிறந்து இன்று உலகம் முழுவதும் அம்மாவுக்கு இன்னைக்கு கோவில் இல்லாத இடங்கள் கிடையாது. அமெரிக்காவாக இருக்கட்டும், ஐரோப்பாவாக இருக்கட்டும், இன்றைக்கு உலகத்தின் மிகப்பெரிய ஒரு துறவியர் சங்கமாக விளங்கக்கூடிய ராமகிருஷ்ண மடங்களாக இருக்கட்டும் அல்லது சாரதா மடங்களாக இருக்கட்டும், இது ரெண்டும் தனித்துவம் வாய்ந்த தனித்தனி ஆர்கனைசேஷன்ஸ். இது ரெண்டத்தையும் உருவாக்குவதற்கு பெரும் காரணமாக இருந்தவர் விவேகானந்தருக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மேல சந்தேகம் ஏற்பட்டதுண்டு. ஆனா சாரதா அம்மா மேல என்னைக்குமே அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டதில்லை. என்னை போல 1000 விவேகானந்தர் உருவாக முடியும், ஆனா அம்மா நீங்க ஒருத்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் வந்து சாரதா அம்மாவை பத்தி சொல்லுவாங்க. நம்ம பாரத தேசத்துல எத்தனையோ ஆச்சாரியர்கள் இருந்திருக்காங்க. ஆதிசங்கராச்சாரியர், இல்ல மதுவாச்சாரியர், இல்ல ஸ்ரீ ராமானுஜாச்சாரியர், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எத்தனையோ பேர் வந்து ஆண்களாக ஆண் உடலில் பிறப்பெடுத்தவர்கள். ஒரு பெரும் ஆச்சாரியராக இந்த கலியுகத்தில் இந்த 21ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பெண் ஆச்சாரியராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் அன்னை sarada devi. நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்திலும் சாஸ்திரங்களிலும் நாம் பின்பற்றும் இந்து சமயத்திலும் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை சடங்கு ரீதியாக பின்பற்றக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அதற்கு பெரும் அர்த்தத்தையும் உயிரையும் கொடுத்தவர்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த அன்னை சாரதா தேவியின் பேரில் இன்னைக்கு எத்தனையோ குழந்தைங்க படிக்கிறாங்க. இன்னைக்கு ராமகிருஷ்ண மடத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 மொழிகளுக்கு மேற்பட்டு இலக்கியங்கள் வெளியிட்டு நம்மளுடைய இந்து தர்மம் சார்ந்து மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா சமயங்கள்ல இருக்கட்டும், அதாவது அது ஜொராஸ்ட்ரியானிசமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சீனாவினுடைய ஒரு பழங்குடியின சமயங்களாக இருக்கட்டும், இல்லை ஜப்பானிய பழங்குடியின சமயங்களாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமாக இருக்கட்டும், இல்லை கிறித்துவமாக இருக்கட்டும், எல்லா சமயத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை எடுத்து பதிப்பித்து அவர்கள் வந்து மலிவு விலையில் கொடுக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட எக்கச்சக்க சேவைகள், மருத்துவ சேவைகள், கல்வி சேவைன்னு ஒரு பெரிய ஒரு துறவியர் சங்கத்துக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தவர்கள். அம்மாவின் காலில் நிழலில் வாழ்ந்தவர் நிவேதித்தை, சகோதரி நிவேதித்தை, மார்கரெட் எலிசபெத் நோபல் என்ன சொல்லக்கூடிய அந்த சகோதரி நிவேதித்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட குருவாக இருந்தவர். அந்த சகோதரி நிவேதித்தை விவேகானந்தருக்கு சிஷ்யையாக இருந்தாலும் அவர் அன்னையை சந்தித்த பிறகுதான் நான் இந்த பாரத தேசத்திலே தங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவெடுத்து ஒரு என்னைக்கும் உங்க பாதத்துல இருக்கக்கூடிய அசட்டு குழந்தமானா அப்படின்னு சொல்றாங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியினுக்கு பல பேர், பல வடிவங்கள், பல ரூபங்கள். ஆனா இப்போ இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னா அம்மாக்கு நம்ம சாரதா அம்மா ரூபம் எப்படி ஒரு சாந்தமான முகமும், ஒரு எவ்வளோ ஒரு அம்மா முகத்தை பார்க்கும்போது நம்மளோட கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகுது, நம்மளுக்கு அவ்வளோ அமைதி பெருகுது. அப்படிப்பட்ட அந்த அம்மாவை நாங்கள் எத்தனையோ மீனவ கிராமங்களாக இருக்கட்டும், எத்தனையோ இடங்கள்ல நாங்கள் வந்து அங்கே அம்மா சார்ந்த விஷயங்களோ இல்லை நம்மளோட ஹிந்து தர்மம் சார்ந்து பாரதிய கலாச்சாரங்கள் சார்ந்து நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போது அம்மா படத்தை நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, தினைக்கும் ஒரு 5 நிமிஷம் அம்மாவை பாருங்க, அம்மா கிட்ட வந்து நீங்கள் பேசுங்க, வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அம்மா கிட்ட வைங்க, நீங்கள் வந்து குளிக்கணும் குளிக்க வேண்டாம், அம்மாவுக்கு வந்து தீட்டு நாள் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால உங்கள் அம்மா மாதிரி, அதாவது உடம்புக்கு வந்து இந்த பயாலாஜிக்கல் உடம்புன்னு சொல்லக்கூடிய நம்ம வாழக்கூடிய இந்த உடலை கொடுத்தவர் நமக்கு இந்த உலகத்துல இருக்க தாய், நம்ம கூட இருக்கிற தாய், நம்மளை பெற்ற தாய். ஆனா இந்த உடம்புக்குள்ள இருக்க உயிர் கொடுத்தவ வந்து நம்மளுக்கு இந்த சாரதா அம்மா. ஸோ அந்த அப்படிப்பட்ட அந்த ஒரு சாரதா அம்மா வந்து மகமாயின் வடிவமாகவும் அவதாரமாகவும் அவதரித்த இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா அன்னை என்னோட வாழ்வுல பெரும் பங்காற்றியுள்ளார். ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சேவை செய்து வருகிறேன். அந்த விளிம்பு நிலை மக்கள்னு நம்ம சொல்ல போறது வந்து மாற்று பாலினத்தவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகளாக இருக்கட்டும், திருநம்பிகளாக இருக்கட்டும், அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய டிரான்ஸ் உமன், டிரான்ஸ்மென், அது தவிர்த்து இன்டர்செக்ஸ்னு பிறக்கும் போதே பாலின உறுப்பு தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள், அதாவது இன்னைக்கு வரைக்கும் அவங்க சென்சஸ்ல கூட கிடையாது. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்காக நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் அந்த பணியை செய்வதற்கு பெரும் காரணம் அன்னை சாரதா தேவியார் தான். ஏன்னா அம்மா சொன்னது உலகெல்லாம் அன்பு மேவி ஓர் குலமாக வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அன்பு தலைக்கணும்னா எத்தனையோ சமூகங்கள்ல இன்னைக்கும் அன்பு போய் சேராம இருக்கு. அந்த அன்பின் வடிவமாகவே இருப்பவர் அன்னை sarada devi. அப்படிப்பட்ட அந்த அன்னை sarada devi சொன்ன பெரிய வார்த்தை என்னன்னா, அவங்களுக்கு மந்திரம் தேவையில்ல, வேற எதுவும் தேவையில்ல, சும்மா அம்மான்னு கூப்பிட்டா போதும். ஒரு பாட்டு கூட அம்மாக்கு இருக்கு இல்லையா, வந்துட்டு தவறு பல செய்தாலும் அம்பிகே உன்னை தாயே என்று அழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொலிவாயே அம்பிகே, உன் தாய்மையினால் அணைப்பாயே அம்பிகேன்னு சொல்லிட்டு சாரதா அம்மாவை பாடுறோம். ஸோ அம்மானா தாய்மை.
அம்மானா வந்துட்டு அன்பு, அம்மானா வந்து அவ்வளோ பெரிய ஒரு இதில் அணைச்சிடுறாங்க நம்மளை வந்துட்டு. ஸோ 14 வயசில் நான் என்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் எனக்கு பெரும் குடும்பமாக, எனக்காக பெரும் குடும்பத்தையே உருவாக்கி கொடுத்தவர் அன்னை சாரதா தேவியார். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நான் எல்லா காரியங்களையும் செய்து வருகிறேன். இன்னைக்கு நான் 15 நாடுகளுக்கு பிரயாணம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ராஜ்யசபா, லோக்சபாலெல்லாம் எத்தனையோ முக்கியமான மசோதாக்கள் தாக்கல் செய்வதற்கு என்னுடைய வேலை வந்து உதவியாக இருந்திருக்கு. அதற்கு எனக்கு அந்த அறிவையும் எனக்கான வழிகாட்டலையும் கொடுத்தவங்க அன்னையார் தான் நான் திடமாக நம்புகிறேன். அது நம்பிக்கைன்றதை மீறி அது ஒரு நிஜம் அப்படின்னும் நான் நம்புகிறேன். ஸோ அப்படிப்பட்ட அன்னை சாரதா தேவியின் வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கு அம்மாவுக்கு வந்து நல்லவர் கெட்டவர்னு கிடையாது. அம்ஜத் வழிப்பறி கொலைக்காரன், அவன் வந்து சிறைக்கு செல்லும்போது அவங்க வீட்டுக்கு வந்து அம்மா பலசரக்கு ஜாமாங்க கிராசரிஸ் வாங்கி அனுப்புகிறாங்க. ஐயோ என் புள்ள அம்ஜத் ஜெயிலுக்கு போயிட்டான், அவனுக்கு வந்து வீட்டில் பார்த்துக்க யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போது அந்த அம்மா அம்ஜத்தை வந்து எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் சுவாமி சாரதானந்தரையோ விவேகானந்தரையோ எல்லாரையுமே பார்த்துருக்காங்க. அப்போது அம்மாவுக்கு வந்து இருமை கிடையாது. இவன் நல்லவன் கெட்டவன், இரவு பகல் தீது நன்றுன்னு கிடையாது. அதனால தானே வந்துட்டு நம்ம வந்து அம்மாவை பற்றி பிரகிருதம் பரமாம்னு பாடும்போது அஹேது தானோ தயசேஷு தோஷான் ஸ்வாங்கே கிரகத்வா யதிதம் விசித்திரம் அப்படின்னு, என்ன விசித்திரமான தாய் நீ இவ்வளோ அழுக்க பூசிக்கிட்டு இருக்கேன், என்னை மடியில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் அழுக்க எல்லாத்தையுமே எடுத்து விட்டு என்னை அவ்வளோ நெருக்கமாக வச்சுக்கிறியம்மா. அதாவது தாயுமானவர் சொன்ன மாதிரி எனக்கு என்ன மனக்கவலை, என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலைன்ற மாதிரி வந்து அம்மா கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம அம்மா கிட்ட விட்டுறணும் எல்லாத்தையுமே. அம்மா வந்து ஒவ்வொரு செயலையும் நம்மளை வந்து ஒரு கருவியாக நம்மளை பயன்படுத்தி இந்த பாரத தேசத்திற்கும் நம்ம தர்மத்திற்கும் நம்ம வந்து சேவை செய்கிறதற்கு அத்தனை வழிகாட்டுதலையும் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய மூச்சாக இருந்து நமக்குள் செயல்படுவார்கள் என்று சொல்லி அன்னை சாரதா தேவியின் இந்த ஜெயந்தி விழாவிற்கு உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்து, நீங்கள் அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண மடங்களுக்கு செல்லுங்கள். வெளிநாடுகளில் முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பாவில் இது வேதாந்தா சொசைட்டி என்று அறியப்படுகிறது. வேதாந்தா சொசைட்டின்னு சொல்ல வரப்போ தான் நான் அமெரிக்காவுக்கு போகும்போது என்னுடைய பேங்க் பேலன்ஸ் 5000 ரூபாய் தான். எனக்கு அம்மா கிட்ட தான் அம்மா கையில் காசே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி ரொம்ப ஒரு IPS ஆஃபீஸராக இருந்து அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா உதவி பண்ணுறார் நான் அமெரிக்கா போகிறதுக்கு. ஸோ அப்போ நான் அங்கே போயிட்ட உடனே சாரதா அம்மாவுடைய கோவிலுக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. அங்கே சதர்ன் கலிஃபோர்னியாவில் அந்த கோவிலுக்கு போகிறதே ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது.
ரொம்ப ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. அதாவது அந்த இடத்துக்கு ஹாலிவுட்னு பேர் வர்றதுக்கு முன்னாடியே அம்மாவுக்கு வந்து வேதாந்தா சொசைட்டி ஆஃப் ஹாலிவுட் டெம்பிளில், கோவிலில் அம்மாவுக்கு ஒரு சந்நிதி இருந்திருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம்! ஒரு சின்ன கிராமத்தில் மேற்கு வங்கத்தில் பிறந்து அவதரித்து இன்னைக்கு வந்து அம்மா இல்லாத ஊர்கள் இல்லை, இல்லாத நாடுகள் இல்லை. அவர்களை வந்து அம்மா அம்மா அம்மான்னு நம்ம எத்தனையோ பேர் கூப்பிடுறோம். அந்த அம்மான்ற ஒரு சொல் தான் அம்மாவுக்கு மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம வந்து திரும்ப திரும்ப அம்மாவை கூப்பிட்டு உச்சரிப்போம். அம்மா கிட்ட தினைக்கும் நம்ம பேசுவோம். அம்மான்றவங்க வந்து எங்கேயோ வானத்துல இல்லை, நம்ம கூட நமக்குள்ள இருக்கிற ஒரு நபர். தினக்கும் பேசுவோம், தினமும் பேசுவோம், எப்பவும் பேசுவோம். அம்மா கிட்ட எல்லாத்தையுமே அம்மா கிட்ட பேசுவோம். ஜெய்மா, ஜெய் ராமகிருஷ்ணா. அண்ட் உங்க எல்லோருக்குமே வந்து அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நம்ம அம்மா பிறந்த நாள் நம்ம ரொம்ப கோலாகலமாக சந்தோஷமாக கொண்டாடணும். ஜெய் ராமகிருஷ்ணா.